ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அட்டகாசமான பன்னீர் 65 எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பன்னீர் 65க்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ பன்னீரை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பன்னீர் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பன்னீருக்கு மேரினேட் பண்ணுற திங்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஹாஃப் ஸ்பூன், கரம் மசாலா, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெப்பர் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கடலை மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக பிச்சு பிச்சு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அது கூடவே ஹாஃப் லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா பைண்டாகி வர்றதுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரே தான் தண்ணி சேர்த்துக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க அந்த மசாலாவை. கரெக்டான பதத்துக்கு இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா இது ஊறட்டும்.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டாக ஆனோடனே நம்ம பொரிச்சிடலாம். ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு அப்படியே திருப்பி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா கிறிஸ்பானோடனே எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பன்னீர் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
வெளியே நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா ஆனியன் வச்சு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Bye bye.